மிக ஆழமான அறிவியல் பெண். சும்மா படித்து சோதனை பண்ணி உத்தியோகத்துல இருந்து அதால அறிவியல் பெண் என்று நான் ஔவையாரை சொல்லவில்லை. ஔவையார் பெரிய அறிவாளி, ஆண்களை விஞ்சிய ஒரு அறிவாளி. விதிவிலக்காக ஒரு பெண் இருந்தார். அவள் அறிவாளி என்று உனக்கு எப்படி தெரியும்? நீ போய் ஔவையாரோடு பழகினாயா என்றால் பழகினேன். என்ன தெரியுமா, ஔவையாரை அறிவாளியாக காட்டின ஒரு பாட்டு ஔவையார் அப்படி எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு பாருங்க. ஔவையாரை கேட்டால் அதை சும்மா சொல்லுவார்கள், இந்த முருகன் வந்து கேட்டான்னு நீங்க சொன்ன அந்த சுந்தராம்பாள் கதை தான். இனியது எது என்று கேட்ட உடனே ஔவையார் சொன்னார். எனக்கு அந்த பாட்டு படிச்சோன்னு தெரிஞ்சு போச்சு, இந்த மனுஷி ஒரு ஸ்காலர் தான், ஒரு பெரிய அறிவாளி தான். மனுஷி என்ன தெரியுமா சொல்லுச்சு, இனியது எதுன்றா நீங்க என்ன சொல்லுவீங்க? காஞ்சிபுரம் இனியது, நெக்லஸ் இனியது, கார் இனியது, வீடு இனியது, எனக்கு tamil சங்கத்தில் ஒரு பதவி தந்தா இனியது, அல்லது எங்கேயாவது ஒரு வேலை கிடைச்சா அது இனியது. இதுதான் எங்க எங்க லிஸ்ட்ல வரும், எங்க லிஸ்ட்ல வரும். ஔவையார் என்ன தெரியுமா சொன்னார்? இனியது கேட்கின் தனிநடு வேலோய் இனிது இனிது ஏகாந்தம் இனிது. நூறு மார்க்ஸ் போடுறான். நூறு மார்க்ஸ். அது சாதாரண பொம்பளை இல்லை, அது வித்தியாசமான பொம்பளை தெரிஞ்சு போச்சு. என்ன சொன்னார் தெரியுமா? இனியது கேட்கின் தனிநடு வேலோய் இனிது இனிது ஏகாந்தம் இனிது. எங்கேயாவது ஒரு பொம்பளை தனிமை இனிமை என்று சொல்லுகிற ஒரு பொம்பளை அதை காட்டுங்க நீங்க. ஆம்பளை தானே கொஞ்ச நேரம் சும்மா இருந்துருவான், பொம்பளைகளால இருக்கவே முடியாது. கைதட்டினவர் ஒரு பொம்பளையா இருந்தா மகிழ்வேன், முடியாது பாருங்க. நான் பல இடத்துல பார்த்திருக்கிறேன், பல இடத்துல பார்த்திருக்கிறேன். பதவி, பெரிய பதவிக்கு சண்டை பிடிப்பார்கள், போவார்கள், அதுக்கு வருவார்கள், இதுக்கு வருவார்கள், உத்தியோகம் பார்ப்பார்கள், எல்லாம் போவார்கள். அங்க போய் இருந்து கொண்டு ஒரு பிளாஸ்க் வச்சுக்கொண்டு இதுல ஒரு ரோசா பூ குத்தி கொண்டு அவைகளுடைய அக்கறை அதுலதான் பெரும்பாலும் இருக்கிறது. நான் இந்த இந்த உத்தியோகங்களுக்கு பார்க்கிற பெண்களை சொல்றேன், அது இன்றைக்கு என்ன சாரி நீங்கள் உடுத்துனீங்க, இந்த பிளீட்ஸ் எல்லாம் அப்படி இப்படி நிக்குது, இதுல தான் அக்கறையா இருக்கும் பாருங்க, இதெல்லாம் தான் கூடி அக்கறை பண்ணி கொண்டு இருப்பார்கள். ஏனென்றால் நான் அது பிள்ளை என்று சொல்லல, அது அவர்கள் இயல்பு. பாவம், நல்ல பொம்பளை அப்படி இருந்தா சந்தோஷம். என்ன பிரச்சனை என்றால் எப்பவும் பாருங்க, இயல்பு அழகு, விதிவிலக்கம் அழகு, இந்த ரெண்டும் கேட்டானா கொஞ்சம் தெரியுங்க பாருங்க. அது இதுவும் இல்லை, மென்மையான பெண்ணாவும் இருக்காது, அறிவாளியாவும் இருக்காது, அறிவாளி மாதிரி காட்டி கொண்டு தெரியும். அதை சகிக்கிறத கொடுமை போல வேற கொடுமை உலகத்துல கிடையாது. avvaiyar சொன்னால் இனிது இனிது ஏகாந்தம் இனிது. இயற்கையில இருந்து தனிய எப்பவும் சொல்லுவாங்க, ஒரு நல்ல அறிஞனுக்கு அடையாளம் என்னவென்றால் அவன் இயற்கையை ரசிப்பான். ஒரு நல்ல இலக்கியவாதிக்கு அடையாளம் என்னென்றால் அவன் இயற்கையை ரசிப்பான். சும்மா அவன் உட்கார்ந்து விட்டா, அதான் பாரதி போறான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா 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 என்று வியந்தானே, நமக்கு அப்படியா தெரியுது, எத்தனை கோடி துன்பம் வைத்தாய் அப்படிதான் நாங்க எங்களை பாட விட்டா விடுவோம். அது கரைச்சலா கிடக்கு, இது கரைச்சலா கிடக்கு, இது எங்களுக்கு கரைச்சல் லிஸ்ட் தான். பாரதி வறுமையில இருந்து கொண்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்து கொண்டு பாடினான். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா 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 என்று பாடுகிறான். எத்தனை அழகு தான் தேங்கி கிடக்கிறது இந்த பூமியிலே. அதை பார்க்கிறவனுக்கு கதைக்கிறதுக்கு ஆளா வேணும், பேசுறதுக்கு ஆளா வேணும். நீங்கள் என்ன மாதிரி பாருங்க, நான் என்ன மாதிரி பாருங்க, இந்த பேச்சுக்கெல்லாம் இடமே இல்லை. நல்ல அறிஞன் இயற்கையிலேயே கடவுளை காணுவான். அதனாலே ஔவையார் இந்த இந்த வரி சொன்னோன்னு நான் நினைச்சேன் அவர் பெரியார். இனியது கேட்கின் தனி நடுவேலோ இனிது இனிது ஏகாந்தம் இனிது. அதுக்கு பிறகு சொன்னால் இருந்தவன் கேட்டப்பான் போல முருகன் கேட்டேன், நாங்க சும்மா டூ போறது பாருங்க, முருகன் எங்க மைண்ட்ல வந்து கேட்டவன். அடுத்தவன் இருந்தவன் சபையில இருந்தவன் கேட்டேன், முருகன் வர ஆள் கேட்டான் ஒரு அவன் கேட்டான், அதை விட இனிது என்று கேட்டான். இனியது கேட்கின் தனி நடுவேலோ இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதை விட இனிது கேட்டோம் சொன்னான். அதனினும் இனிது ஆதியை தொழுதல், கடவுளை தொழுதல் என்று அம்மா சொல்லேல பாருங்க. கடவுளை தொழுதுன்றவன கேட்டுறான், எந்த கடவுளை தொழுதல்? சிவபெருமானை தொழுதலோ, இயேசுநாதனை தொழுதலோ, அல்லாவை தொழுதலோ? படா, இந்த உலகத்துக்கு முதல் என்று ஒன்று இருக்கிறதே, அதை சிந்திக்கிற பொழுதே எனக்கு விருப்பி இருக்கிறதே, அதை நினைக்கிற பொழுது அதை தொழுவது என்பது பேரின்பம் என்றான் அவ்வை. இனியது கேட்கின் தனிநடுவேலோ இனிது இனிது ஏகாந்தம் இனிது அதனினும் இனிது ஆதியை தொழுதல். அதுக்கு பிறகு கேட்டான், அதை விட இனிது என்னன்னு கேட்டான், அறிவினர் சேர்தல் கேட்டான். படிச்சவன் பத்து பேர் சேர்ந்து, திருப்பி நான் படிச்சவன் அறிவாளிகள் பத்து பேர் சேர்ந்து, படிச்சவன் பத்து பேர் சேர்ந்தா ஆபத்து பாருங்க, எவன் எவனை வெட்டலாம்னு பார்ப்பான். அதனாலதான் அவன் கற்றாரை உற்றாரை நான் கண்டேன், கற்றாரை நான் கண்டேன், கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருளீகுவையோ. அருணகிரிநாதர் கேட்கிறார். படிப்பு வேற, அறிவு வேற. அவ அந்த அம்மா என்ன சொல்லிச்சு தெரியுமா? அறிவினர் சேர்தல். நாலு பத்து அறிஞர்கள் சேர்ந்தா இவன் ஒன்று சொல்லுவான், அவன் ஒன்று சொல்லுவான், அதை சொல்லுவான். அப்படி கேட்கிற பொழுது இன்பம் மிதந்து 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 போகுதே, அந்த அனுபவத்தை அந்த அம்மா சொல்லுது. ஏகாந்தம் இனிது ஆதியை தொழுதல் அதனினும் இனிது அதனினும் இனிது அறிவினர் சேதல். அதுக்கு பிறகு அதை விட இனிது என்று கேட்டோன்னு அந்த மனுஷி சொல்லிச்சு பாருங்க. உண்மையில பாருங்க, பெரிய கிழவி மனுஷி சொல்லிச்சு, அதனினும் இனிது கனவிலும் நனவிலும் அறிவுள்ளோரை காண்பதுதானே. அறிவுள்ளவர்கள் நேரா பாரு, கனவுல கண்டாலும் சந்தோஷமா தாண்டா இருக்குது. இப்ப திருவள்ளுவர் கம்பரை எல்லாம் கனவுல கண்டாலும் மகிழ்ச்சியா தானே இருக்கு. இப்படி எல்லாம் படிச்சிருக்கிறானே, இப்ப கேட்க கேட்க விதிர் விதிர்க்குதே, இப்படி சொல்லி இருக்கிறானே என்று நினைச்சு அந்த மனுஷி சொல்லிச்சு, நனவுல கண்டா இல்ல கனவுல கண்டாலும் சந்தோஷமா இருக்குன்னு பாட்டை முடிக்குது. இனியது கேட்கின் தனிநடு வேலோ இனிது இனிது ஏகாந்தம் இனிது அதனினும் இனிது ஆதியை தொழுதல் அதனினும் இனிது அறிவினற் சேதல் அதனினும் இனிது கனவிலும் நனவிலும் அறிவில்லோரை காண்பது தானே. இது சொன்னோன்னே நான் நினைச்சேன், இந்த கிழவி வழக்கமான பெண் லிஸ்ட்ல அவ இல்லை, அவ வேற லிஸ்ட்ல போடு.